பாரம்பரியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ பெண்கள் வந்து உப்பை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை நீங்கள் ச இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உப்பை வந்து நம்ம ஒரு எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பாக்கெட்டில் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அந்த பாக்கெட்டோடையே அப்படியே அந்த உப்பை வச்சுருவாங்க. வச்சுட்டு அந்த அப்படியே நம்ம சமையல் பண்ணுறப்பயே அந்த தண்ணியோட அந்த கையோட அந்த உப்பை எடுக்கிறது, அப்புறம் வந்து அந்த பாக்கெட்லேயே அப்படியே திறந்தே இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தால் அந்த தண்ணி அப்படியே அந்த உப்பு வந்து தண்ணி ஒழுகிக்கிட்டு அந்த பாக்கெட்டு ஒரு கசடாக ஒரு அழுக்காக நல்லாவே இருக்காது. அது மாதிரி அது மாதிரி வச்சுக்க கூடாது. அந்த உப்பை அது மாதிரி வச்சுக்கவே கூடாது. அப்புறம் அந்த உப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கணும். அது வந்து ஒரு பீங்கான் பாத்திரத்தில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த பீங்கான் பாத்திரத்தை என்ன பண்ணணும், வியாழக்கிழமையில அந்த அதை வளக்கிட்டு அந்த பீங்கான் பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி ஒரு துணியால் தொடச்சிட்டு அதை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டு வந்து அதில் அந்த உப்பை கொட்டி வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சுக்கிட்டோம்னா அந்த உப்பு வந்து அந்த அடியில் உள்ள உப்பு பார்த்திங்கன்னா தண்ணியை கையை விட்டு விட்டு அப்படியே தண்ணியாக இருக்கும். அது மாதிரி இருக்கவே உப்பு வந்து அது தண்ணியாகவே இருக்கக்கூடாது. அந்த உப்பு அடியில் உள்ள உப்பு வந்து அப்படியே காஞ்சி போய் நல்லா இருக்கணும். உப்பு அந்த அடி வரைக்கும் உள்ள உப்பு நம்ம வந்து உபயோகப்படுத்துகிற மாதிரி நல்லா காஞ்சி போய் இருக்கணும். அப்புறம் அந்த உப்பை வந்து சுக்கிரஹோரையில் வெள்ளிக்கிழமையில ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை அந்த நேரத்தில் உப்பு வாங்கினா நம்மளுக்கு செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரஹோரையில் நம்ம உப்பை வாங்குறப்ப அந்த வெள்ளிக்கிழமையில பெரிய அரை நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்காய். அந்த பெரிய நெல்லிக்காயை அந்த உப்புல அடியில் வைக்கலாம். அந்த நெல்லிக்காய் வந்து குபேரர் குபேரருடைய இஷ்டமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வெள்ளிக்கிழமையில அந்த நெல்லிக்காயை வாங்கி அந்த உப்புல வைக்கலாம். இந்த உப்பு வந்து மகாலட்சுமி உப்பு, கல் உப்பு அப்படின்னாலே அது மகாலட்சுமியோட அம்சம். அது வந்து மகாலட்சுமியாவே நம்ம பாவிக்கணும் அதை. அதனால வந்து அந்த அழுக்கா இருக்கிறது, தண்ணியா இருக்கிறது அப்படியெல்லாம் அந்த உப்பை வச்சுக்கவே கூடாது. உப்பை வந்து நம்ம நல்ல விதமாக வச்சுருந்தோம்னா அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவு வராது, எந்த பிரச்சனையுமே வராது. அதனால உப்பு வந்து நம்ம நல்லா தான் வச்சுக்கணும். அப்புறம் அந்த உப்புல வந்து ஒரு வசம்பு துண்டை அடியில மறைச்சி வச்சா அதுவும் வந்து நம்ம செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த உப்பு, அந்த நெல்லிக்காய் அதெல்லாமே வச்சுக்கணும். அந்த உப்பையும் நல்லா வச்சுக்கணும். அப்புறம் வந்து நம்ம பூஜை அறையில கற்பூரம், ஊதுபத்தி, திரி அதெல்லாமே வச்சு நம்ம வந்து எப்படி பாவிக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த உப்பையும் பாவிக்கணும். அப்புறம் இந்த உப்பு வந்து வெள்ளிக்கிழமையில அந்த அடுப்புக்கு பக்கத்தில் தான் நம்ம உப்பு வச்சுக்கணும். அந்த வலது கை பக்கத்தில் அந்த உப்பை வச்சுக்கணும். உப்பை வந்து என்ன பண்ணணும்னா மேலே வைக்கக்கூடாது, கீழே தலை வணங்கி எடுக்கிற மாதிரிக்க உப்பையும் அரிசியையும் கீழே குமிஞ்சு தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து மகாலட்சுமிக்கு தலை வணங்கி எடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த உப்பு அது மாதிரி எடுத்தாதான் அந்த உப்பையும் அப்படி சுத்தமாக வச்சுக்கணும், தலை வணங்கி எடுக்கணும். அது மாதிரி எல்லாம் செஞ்சோம்னா நம்மளுக்கு செல்வம் சேரும். அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்குறோம்ல, அது உப்பு வாங்குறோம் அப்படின்னா உப்பு வந்து நம்மள்ட்ட நிறைய இருக்கும். வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்க தேவையில்லாத அளவுக்கு இருக்கும். அது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், உப்பை வந்து குளியல் அறையில் ஒரு பாத்திரத்தில் ஒரு ஓரமாக அந்த உப்பு வச்சுக்கலாம். அது வந்து மாதம் மாதம் மாற்றணும். அந்த உப் குளியல் அறையில் உப்பை வச்சுருந்தோம்னா நம்மளோட எதிர்மறை சக்தியை அது இழுக்கும், நேர்மறை சக்தியை தான் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால வந்து அந்த உப்பை வச்சுக்கிறது நம்மளுக்கு திருஷ்டியெல்லாம் போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு வந்து பாற்கடலையிலேருந்து கடைஞ்சி நம்மளுக்கு அந்த வர உப்பு வந்து நம்ம மகாலட்சுமியோட அம்சம். அந்த பாற்கடல்லேருந்து உப்பு வர்றதுனால அந்த உப்பை வந்து ஒரு கைப்பிடி நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டு கரைச்சி குளிக்கலாம். குளித்தோம்னா நம்ம நம்ம வந்து சோம்பேறியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சோம்பேறியாக தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு வேலையும் செய்ய முடியாது, ஒரே டயர்டாக வரும். அது மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த உப்பை போட்டு குளித்தா சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் அந்த ஒரு கைப்பிடி உப்பை போட்டு குளிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய கணவர், குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலாம். இதுமாரி உப்பை போட்டு ஒரு கைப்பிடி உப்பை போட்டு கரைச்சி அந்த தண்ணியில் போட்டு குளிங்க, குளிச்சாக்கா சோம்பேறித்தனம் இருக்காது, சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். அவங்களும் அது மாதிரி செய்யலாம். இதெல்லாமே அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறா நம்மளுக்கு ஆகாதுன்னு சொ காலியாகவே ஆகாது அந்த உப்பு. அதனால இந்த இதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தண்ணி, மஞ்சளை ஒரு தண்ணியில் மஞ்சளை கரைச்சி மஞ்சள் தூளை அதில் உப்பையும் போட்டு கரைச்சி அதை வீட்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதை வச்சுட்டோம்னா நம்மளோட நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியெல்லாம் அது இழுத்துக்கும். அதனால் அதை ஊற்றிட்டு அதை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதை எடுத்து ஊற்றிட்டு வேறு அது மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இதெல்லாமே வந்து செஞ்சோம்னா நம்மளுக்கு அந்த நம்ம வீட்டில் எதிர்மறை சக்தி இல்லாமல் இருக்கும். உப்பு வந்து பாற்கடலிலேருந்து வர்றது. அதனால இந்த உப்பு போட்டு நம்ம தண்ணியில உப்பு போட்டு குளிக்கிறோம்ல, அது மாதிரி குளிச்சோம்னா நம்ம வந்து கடல்ல குளிச்சது மாதிரி ஒரு பலன் கிடைக்கும். அந்த கடல்ல குளிச்ச மாதிரி ஒரு பலன் கிடைக்கும். அப்புறம் வந்து அந்த உப்பு வந்து ஒரு மண் அகல்ல கொஞ்சம் உப்பு வச்சு அதை நம்மளோட பூஜை அறையில வச்சுக்கலாம். பூஜை அறையில வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த உப்பு மகாலட்சுமியோட அம்சம் அது. அதனால அந்த மகாலட்சுமியாவே நம்ம பாவிக்கணும். உப்பு வந்து எங்கேயும் கீழே எல்லாம் இறைக்கக்கூடாது. அதை வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக கையாளணும். அந்த உப்பை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளணும். நல்லா அந்த உப்பை நல்லா வச்சுக்கணும். அந்த மகாலட்சுமியாக நினச்சி ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கையாண்டோம்னா நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்கிற மாதிரி அந்த சுக்கிரஹோரையில் அந்த உப்பு வாங்கணும். அது மாதிரி வாங்கினா நம்மளுக்கு செல்வம் சேரும். ச குடும்பத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் செல்வ செழிப்போட மங்களகரமாக சகல சௌபாகியத்தோட ஐஸ்வர்யமாக சகல ஐஸ்வர்யத்தோட நம்ம நல்லா இருக்கலாம். இது வரைக்கும் என்னோட வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.